நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். இலங்கையை சுற்றுலா பயணிகளின் கவரக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை மீளமைப்பதன் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான செயற்பாடுகள் வலுவடையும் என ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஆசியாவின் மிகவும் பெருமதிமிக்க மற்றும் பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. சுற்றாடல் மற்றும் கலாச்சார துறைகள் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்தும் இந்நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முறையான மற்றும் முறைசாரா துறைகளில் உள்ள அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதுவரை கொழும்பு பத்து டி ஆர் விஜயவர்தன மாவத்தை லேக் ஹவுஸ் கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் இயங்கி வந்த ஜனாதிபதி நிதியத்தின் அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் புதிய இடத்தில் நிறுவப்பட உள்ளது. இதன்படி ஜனாதிபதி நிதியத்தின் புதிய அலுவலக வளாகம் கொழும்பு ஒன்று ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக அமைந்துள்ள ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் கட்டிடத்தின் தரைத்தளத்தில் நிறுவப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பெற்றுக் கொள்வதற்காக வரும் பொதுமக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி முதல் கொழும்பு ஒன்று ஜனாதிபதி மாவத்தை ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக அமைந்துள்ள கட்டிடத்தின் தரைத்தளத்தில் உள்ள அலுவலக வளாகத்துக்கு சென்று சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் நாளை ஏல விற்பனை ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொண்ணூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பத்தி மூவாயிரம் பில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபதாயிரம் பில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபத்தி ஐயாயிரம் பில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அஸ்வெசும திட்டத்தில் உள்ளடக்கப்படாத ஏனைய தகுதியுடைய பாடசாலை மாணவர்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு கவனம் செலுத்தி வருகிறது. இதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பயனாளிகளின் பிள்ளைகளுக்கு பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்ய ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் அதனை அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் வழங்குமாறு கடந்த சில நாட்களாக பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஏனைய மாணவர்களுக்கு குறித்த உதவித்தொகையினை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
இதேவேளை சந்தையில் பயிற்சி புத்தகங்கள் உள்ளிட்ட பாடசாலை உபகரணங்களின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக பெற்றோர்களினால் குற்றம் சுமத்தப்படுகின்றது. ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்ரம் லியனகே மற்றும் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேரா ஆகியோர் இன்று தமது பதவிகளிலிருந்து ஓய்வு பெறுகின்றனர். இந்நிலையில் இலங்கையின் இருபத்தி ஐந்தாவது ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரெட்டிகோ நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் ரியல் அட்மிரல் காஞ்சன பனகொட இலங்கை கடற்படையின் புதிய தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர்களுக்கான நியமன கடிதங்கள் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக கடமையாற்றிய ஜெனரல் சுவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகின்றது. அவரது பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா இல்லையா என்பது குறித்து அரசாங்கம் இதுவரை தீர்மானம் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கான பயணச்சீட்டு மற்றும் பணத்தை திரும்பப் பெறுவது தொடர்பில் ரயில்வே திணைக்களம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ரயில் இருக்கைகளை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை உள்ளிடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் ரயில் நிலையத்துக்குள் பிரவேசிக்கும் போது மற்றும் பயணச்சீட்டை சரிபார்க்கும் போது பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை சரிபார்த்து உறுதிப்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் ஜனவரி முதலாம் தேதி முதல் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கான பயணச்சீட்டு பணத்தை திரும்ப பெற விண்ணப்பிக்கும் போது பயணச்சீட்டு உரிமையாளரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பயணிகளின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டின் நகலை ரயில் நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊடகங்களுக்கு தடை விதிக்கும் எண்ணம் புதிய அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் மக்களுக்காக ஊடகங்களை முறையாக நிர்வகிக்கும் பொறுப்பை அரசாங்கம் நிறைவேற்றுவதாகவும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் குழுவுடன் ஊடக அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் யோசனைகள் மற்றும் ஆலோசனைகளை அமைச்சரிடம் முன்வைத்து பல கோரிக்கைகளை கலந்துரையாடும் நோக்கில் ஒலிபரப்பாளர்களின் ஒன்றியம் விடுத்துள்ள கோரிக்கைக்கு அமைய இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அங்கு சங்கத்தை பாதிக்கும் வகையில் தற்போது வரைவு செய்யப்பட்ட சட்டம் மற்றும் தற்போதுள்ள சட்டங்களில் உள்ள சில குறைபாடுகள் குறித்தும் அமைச்சரிடம் தெரிவிக்கப்பட்டதுடன் சங்கத்தின் பிரதிநிதிகள் பாதிக்கும் பொதுவான சில விடயங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது.
பூண்டுலோயா டன்சினன் தோட்ட பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் தடிகளாலும் கற்களாலும் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பூண்டுலோயா டன்சினன் தோட்ட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் தனது மகள், தந்தை மற்றும் இளைய சகோதரருடன் குறித்த பகுதியில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகள் மற்றும் கற்களால் தாக்கி இந்த கொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டமை தற்போதைய விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த குற்றச்செயலுடன் தொடர்புடைய நாற்பத்தி ஆறு மற்றும் பதினெட்டு வயதுடைய தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை பூண்டுலோயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை காவல்துறையின் உத்தியோகபூர்வ youtube channel சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. இதன்போது கட்டுப்பாடு அதன் நிர்வாகிகளிடமிருந்து முற்றிலும் நழுவிவிட்டது. இதனை விரைவில் மீட்டெடுக்க தேவையான பணிகளை தற்போது மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறை தனது முகநூல் பக்கத்தில் சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தற்போது ஆட்சியில் உள்ள அனுர அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்ற தவறின் ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டி வரும் என காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று முன்தினம் வடமராட்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரை நான் அதில் சாதக பாதகங்கள் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, சாதகமாக செல் செய்வார்கள்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் மக்கள் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறார்கள். அவர்களில் நம்பிக்கையும் சில வேளை என்னென்னு சொன்னால் இப்போ ரெண்டு மாதம் என்று சொல்கிறது அவர்கள் வந்து புது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு அமைச்சர் முதல் கொண்டு அதில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேகமானவர்கள் புது இள புதிய இளைய தலைமுறைகள். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனா அவர்கள் சொன்ன வாக்குறுதி ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வச்ச கோரிக்கையும் என்னென்று சொன்னால் அவர் வச்ச கோரிக்கை வந்து தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் இராணுவத்தால் கையகப்படுத்தி வச்சுக்க மக்கள் காணிகள் விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போன்றுதான் அந்த தேசிய மக்கள் சக்தி என்பிபி என்ற அரசாங்கமும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது தங்களோட கட்சி வென்று தாங்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் மக்களின் காணிகள் படைவசம் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கிற படைவசம் காணிகள் குறிப்பாக தமிழ் மக்கள் சொல்லப்படுது. வடகிழக்கில் இருக்கிற தமிழ் தமிழ் மக்களில் படைகள் கைப்பற்றிய காணிகள் விடுவிக்கப்படும் சொன்னார்கள். ஆனால் அந்த வகையில் நாங்களும் ஒரு விடாமுயற்சியாக எங்களோட இந்த கோரிக்கை நாங்களும் இறுக்கமாக வைக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் தான் சொன்னீங்கள் மக்களில் நாங்கள் ஆட்சி அமைச்சர் ஆட்சிக்கு வந்தால் மக்களில் காணியை விடுவோம் என்று. அந்த வகையில் நாங்கள் சொல்றோம் மக்களில் காணி நீங்கள் விலைக்கு வாங்கின காணி அது வேறு விலை நீங்கள் வச்சு அது இல்லை. ஆனால் மக்களில் காணி மக்களுக்குரிய காணிகள் மக்கள் தொழில் செய்கிற இடங்கள் துறைமுகங்கள் அதுகளெல்லாம் கட்டாயம் மக்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். மண்டதீவை பொறுத்தளவில் வந்து பல காலமாக மண்டதீவு மீன்பிடி துறைமுகத்தை வந்து கடற்படை தான் பாதிக்குது. மக்கள் வந்து துறைமுகத்தில் அந்த கரையெல்லாம் கட்டி கட்டி கிடக்க செய்ய முடியாது. அதே போன்றுதான் நீங்கள் பலிகாம்படைக்கு எடுத்தீங்கன்னா தெல்லிப்பளை பிரதேசத்தில் பலிகாம்படைக்குள்ள தொல்ல தொல்லங்கலட்டி அந்த க கட்டுவன் இந்த சைட்டுக்கு எல்லாம் நிறைய காணிகளை வந்து படை வந்து மக்கள காணியை வச்சுக்கொண்டு அதுக்கு வந்து விவசாயம் செய்யணும். குறிப்பாக சொல்ல போனால் சோழன் பயிர் செய்யணும். சோழன் பயிருக்கு வந்து வெளி மாவட்டத்திலிருந்து சம்பளத்துக்கு அந்த எஸ்டிசி இராணுவ அந்த அந்த எஸ்டிசி அமைப்பு சிஎஸ்டி சிஎஸ்டி கொண்டு வந்து சம்பளம் கொடுத்து தோட்டம் செய்யணும். ஆனால் அங்கே விளைவிக்கப்படுற சோழன் வந்து இந்த அந்த காணி அந்த காணி ஆற்ற காணிக்கு விளைவிக்கப்படுதோ அந்த மக்களுக்கே விற்கப்படுது நூறு ரூபாய்க்கு மூன்று சோழன். வந்த மக்களும் எங்களுக்கு சொல்லி என்னன்னு சொன்னால் எங்கட காணிக்குள்ள சோழனை செய்து எங்களுக்கே விற்கணும். அப்போ ஏன் இந்த வேலை எங்களை காணியை விட்டு நாங்கள் இந்த வாழ்வாதாரம் செய்ய இன்றைக்கு நாற்பது.
சங்குப்பட்டி பாலத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அங்கு தரமற்ற வேலைகள் நடைபெறுவதாக சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேலைகளின் தரம் குறித்து மூலப்பொருட்களின் தரம் குறித்தும் பார்வையிட்டதும் வேலையில் ஈடுபட்டவர்களுடனும் கலந்துரையாடினர். நேற்றைய தினம் கிளிநொச்சியில் நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் எனது பாதுகாப்பை போலீசார் தான் உறுதி செய்ய வேண்டும் என ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
திகதி மாலை ஐந்து பதினஞ்சு மணி அளவில் நான் அலுவலகத்திலிருந்து வீடு நோக்கி வந்து கொண்டிருந்த போது ஏ நைன் வீதியில் ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு முன்னால் கிளிநொச்சியில் வச்சு கருத்த வாகனத்தில் கேப்டாக வாகனத்தில் வந்த இருவர் என்னை குறுக்கா வரி வழிமறைத்து என்னை பிடித்து தாக்கி வாகனத்தில் ஏற்ற முற்பட்டார்கள். வாகனத்தில் ஏ ஏற்றி விட்டார்கள். என்னுடைய கால்கள் வெளியே இருந்தபடியாக வாகனத்துடைய கதவுகளை அவர்களால் சாட்ட சாத்த முடியவில்லை. எனவே இருவர் கொண்ட குழு அது. ஒருவர் என்னை வாகனத்துக்குள் ஏற்றி அமர்த்தி அமுக்கி வைத்து கொண்டிருக்க, மற்றவர் வாகனத்தை எடுப்பதற்காக முன்வந்த போது நான் என்னை பிடித்திருந்தவரை உதைந்து விட்டு வாகனத்திலிருந்து வெளியே தப்பிவிட்டேன். இருந்தபோதும் அவர்கள் என்னை பிடித்து சரமாரியாக தாக்கிவிட்டு தங்களோட சேட்டை விட வேண்டாம் வேண்டும், தங்களை பற்றி தெரியாத தெரியாதா என கேள்வி எழுப்பி கொன்று விடுவோம் என கொலை அச்சுறுத்தலும் விடுத்து வாகனத்தில் தப்பி சென்று விட்டார்கள். இதன்போது ஏராளமான பொதுமக்கள் அங்கங்கே கூடிய நைன் வீதியிலே பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்த சம்பவத்தை. அவர்கள் என்னை என்னை பின்தொடர்ந்து வந்து சிசிடிவி கேமரா கவரேஜ் இல்லாத இடமாக பார்த்து என்னை வழிமறித்து தா என் மீது தாக்குதல் மேற்கொண்டு கடத்த முயற்சித்திருந்தது ஒரு திட்டமிட்ட சம்பவமாகவே நான் பார்க்கிறேன். இதன் பின் நான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் நான்காவது சாதாரண விடுதிக்கு மாற்றப்பட்டு நான் மறுநாள் வீடு திரும்பி இருந்தேன். மறுநாள் அவர்கள் சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்ட ந நபர்கள் நபர்களை இன்றைய தினம் போலீசார் நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருந்தார்கள் அடையாள அணிவகுப்புக்காக. அடையாள அணிவகுப்பின் போது நான் அவர்களை சரியாக இருவரையும் இனம் காட்டியிருந்தேன். இருந்த போதிலும் நீதிமன்றம் இன்றைய தினம் அவர்கள் இருவருக்கும் பிணை வழங்கி இருக்கிறது. வழக்கை மார்ச் மாதத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. வலுவாக ஒரு கருத்தை கூறவே இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தேன். அதாவது என்னுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை, எனது பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. எனக்கோ எனது குடும்பத்துக்கோ ஏதேனும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் அதனை ச போலீசார் என்னுடைய பலவீனமான நடவடிக்கையில காரணம் என்பதை நான் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் எங்களுடைய ஊடக கடமைகள், ஊடக செயற்பாடுகள், எழுத்து சுதந்திரம், ஜனநாயகம் பேணப்பட வேண்டும். வழமை போல நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கான உத்தரவாதத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது என்னுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வாழும் உறவுகள் நேற்றைய தினம் தமது காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். நீதி ஒன்று வடக்கு மாகாணத்தில் மாவட்டங்கள் தோறும் மாதாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் ஒரு அங்கமாகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண முனியப்பர் ஆலய முற்றலில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது ஊர்வலமாக யாழ் பிரதான வீதி மற்றும் காங்கேசன்துறை வீதியூடாக சென்று யாழ் மத்திய பேருந்து நிலையத்தை அடைந்தது. இதனையடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஒன்று கூடி வாழும் உறவுகள் தமது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் நிலை குறித்து சர்வதேசமே தீர்வை வழங்க வேண்டும் போன்ற சுலோகங்கள் வலியுறுத்தி போராட்டத்தை முன்னெடுத்தனர். மன்னார் சவுத் பார் கடற்பரப்பில் மிதந்து வந்த சடலம் ஒன்றை நேற்றைய தினம் காலை மன்னார் போலீசார் மீட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவர் காணாமல் போன சாந்திபுரம் பகுதியை சேர்ந்த ஐம்பது ஒன்பது வயதுடைய கூலி தொழிலாளி என அவரின் உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். மன்னார் சாந்திபுரம் பகுதியை சேர்ந்த சதாசிவம் ராசு ஐம்பத்தி ஒன்பது வயது என்ற குடும்பஸ்தர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காணாமல் போன நிலையில் அவரை குடும்ப உறவினர்கள் தேடி வந்தனர். இந்நிலையில் கூலி தொழிலாளியான குறித்த நபர் நேற்றைய தினம் மன்னார் சவுத் பார் கடற்பரப்பில் சடலமாக காணப்பட்டார். மீனவர்கள் கடற்படையினருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சடலத்தை மீட்ட கடற்படையினர் சவுத் பார் கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மன்னார் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த போது சடலமாக மீட்கப்பட்டவர் மன்னார் சாந்திபுரம் பகுதியை சேர்ந்த சதாசிவம் ராசு என உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டார். சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் சயனட் அருந்தி நகை தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தேவதாஸ் திலீப் குமார் ஐம்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தையே நேற்றைய தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தரும் அவரது மகனும் கண்ணாத்திட்டி பகுதியில் உள்ள நகை செய்யும் இடத்தில் வேலை செய்து வந்தனர். இந்நிலையில் மேற்படி நபர் நேற்று வேலைக்காக சென்றிருந்தார். பின்னர் மகன் வேலைக்கு சென்ற போது அங்கு தந்தை மயக்கமடைந்திருந்ததை அவதானித்தார். குறித்த விடயத்தை தாய்க்கு தெரியப்படுத்திய மகன் தாயை அழைத்து மயக்கமடைந்த தந்தையை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சேர்ப்பித்தனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சயனைட் அருந்தியதால் அவரது மரணம் சம்பவித்துள்ளது என்று உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் உணவுப் பொருட்களின் விளம்பரங்களில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இடம்பெறுவதை தடை செய்து சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவினால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஆறாம் திகதி நடைபெற்ற parliament அமர்வில் ஜனவரி முதலாம் திகதி முதல் பனிரெண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என சுகாதார பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மது போதையில் வாகனம் செலுத்திய நானூற்றி பதிமூன்று பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தின் போது ஏற்படும் வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய விசேட போக்குவரத்து சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி கவனக்குறைவாகவும் அபாயகரமாகவும் வாகனம் செலுத்திய நாற்பத்தி ஒன்பது சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீதி அனுமதி பத்திரம் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறியமை உள்ளிட்ட குற்றங்களுக்காக ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு சாரதிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு கொழும்பு மற்றும் காலிமுகத்திடலை நோக்கி செல்லும் வீதி போக்குவரத்தில் எதிர்பார்க்கப்படும் வாகன நெரிசல் அதிகரிப்பை நிர்வகிப்பதற்கான விசேட போக்குவரத்து திட்டத்தை இலங்கை போலீசார் நேற்றைய தினம் நடைமுறைப்படுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வருகையை கொண்டாட மக்கள் கூடுதலால் கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து கணிசமான போக்குவரத்து நெரிசல் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை நிவர்த்தி செய்யும் வகையில் பேட்டா, கொழும்பு, கோட்டை, கம்பனி தெரு வீதி, மருதானை, கொள்ளுப்பிட்டி, பம்பலப்பிட்டி மற்றும் கர்வாத்தோட்டம் உள்ளிட்ட முக்கிய பிரதேசங்களை உள்ளடக்கிய விசேட போக்குவரத்து திட்டத்தை போலீசார் வகுத்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட parliament உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்கவுக்கு பிங்கிரவியில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் போக்குவரத்து சேவை ஒப்பந்தம் பெறுவது தொடர்பாக மற்றும் ஒரு நபருடன் அந்த இடத்துக்கு வந்தபோது இவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் பிங்கிரிய பிரதேசத்தில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றின் தொழிலாளர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகளை தொழிற்சாலையை சுற்றியுள்ள மக்களே வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட parliament உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்கா நேற்றைய தினம் தொழிற்சாலை அமைந்துள்ள இடத்திற்கு வந்து ஊழியருக்கு தேவையான போக்குவரத்து சேவைகளை வழங்கக்கூடிய மற்றும் ஒரு தரப்பினர் தொடர்பில் கலந்துரையாடியதாக அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மற்றும் ஒரு நபருடன் வந்த விஜயஸ்ரீ பஸ்நாயக்கவுக்கு தற்போது போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் குழுவினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர்.